ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு தக்காளி chutney recipe தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக குயிக்காக உடனே செஞ்சிடலாம். இது நம்மளுக்கு ஹோட்டலில் கொடுக்குற அதே சுவையிலே தான் இருக்கும். அது கூட தேங்காய் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போதும் மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஹோட்டலில் கிடைக்கிற தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த ரெண்டு சட்னியுமே செஞ்சிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரேஷன் அரிசி பயன்படுத்தி சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நல்ல சாஃப்டான இட்லி நம்ம வெறும் ரேஷன் அரிசி மட்டும் பயன்படுத்தினா போதும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணால் இன்னும் சுவையாக இருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சோன்னே அதில் 4 பல் அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 காஞ்ச மிளகாய். நான் பெருசாக இருக்கனால 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்னமாக இருந்தால் ஒரு 3-4 சேர்த்துக்கோங்க உங்களோட காரத்திற்கேற்ப. 3 பழுத்த தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் நல்லா அதோடைய பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கணும். அதாவது சரியாக சொல்லணும்னா ஒரு 2 நிமிஷம் அளவு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த தக்காளியில் தண்ணி விட்டு வருது பார்த்திங்களா? நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை. அந்த தக்காளியிலே தண்ணி விட்டு நல்லா வெந்து வருது. அதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். சரியாக ஒரு 2 நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் திருவி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சில்லுகளாக சேர்த்துக்கிறேன். இப்போது இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா இது வதங்கி வந்துருச்சு. இதை ஆற விட்டு நம்ம அரைச்சிட வேண்டியதான். நம்மளுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையிலே இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம ரோட்டோரத்துலலாம் கிடைக்கும்ல ஹோட்டல்லலாம், அந்த மாதிரி சுவையும் இருக்கும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கணும்னு தேவையில்லை. அந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலே நல்லா அரைப்பட்டுரும். அப்படி வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா மைய அரைச்சாச்சு. இதுக்கு இப்போது தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இந்த மாதிரி தாளிப்புக்கு நீங்கள் பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போது இந்த சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான தக்காளி சட்னி நம்மளுக்கு தயாராயாச்சு. அதுவும் ஹோட்டல் முறையில். அடுத்து தேங்காய் சட்னி பார்ப்போம். இதுக்கு நான் அரை மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் திருகி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். நான் அரை மூடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கான அளவுகளில் நான் சொல்கிறேன். அடுத்து 2 பெரிய பல்லளவு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் நான் 2 சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு உடச்ச கடலை, தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிருங்க. அவ்வளோதான், சுவையான தேங்காய் சட்னி நம்மளுக்கு தயாராயாச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அருமையான சுவையில் இருக்கும். நல்லா மையாக நம்ம அரைச்சாச்சு. இப்போது இதுக்கும் தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயம். இதை சேர்த்து அந்த தாளிப்பை சேர்த்துற வேண்டியதான். நம்ம பெருங்காயம் சேர்க்குறதால உடலுக்கும் ரொம்ப நல்லது, அதே மாதிரி சுவையும் நல்லாயிருக்கும் சட்னியில். கண்டிப்பாக இதை சேர்த்து பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்மளுடைய இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வெறும் ரேஷன் அரிசி மட்டும் சேர்த்து நம்ம வச்ச இந்த இட்லி தான் இது. கண்டிப்பாக நான் வீடியோவை லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து சுவையான தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் 10 இட்லி கூட சாப்பிடுவீங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.